ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு வந்திருக்கிறது. 2 நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அஃப்கோர்ஸ் பாஜகவினர் இந்த தீர்ப்புக்கு எதிராக இருக்கிறார்கள். பாஜகவினர் இப்படி ஒரு தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்குள்ள பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு மேலே அப்பீல் போகணும், இதை ஒரு 3 ஜட்ஜு விசாரிக்கணும், 5 ஜட்ஜு விசாரிக்கணும், கான்ஸ்டியூஷனல் 11 ஜட்ஜஸ் பெஞ்சு விசாரிக்கணும் என்று கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு அறிவுஜீவி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒன்றிய அரசு விளக்கம் கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க, இதை president should ask for a presidential reference என்று சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இப்படி எல்லோரும் தவறான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு கிளாரிட்டி வரணுன்றதுக்காக விஷயங்களை உங்க முன்னாடி சொல்றேன். உச்ச நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி, அது யாராக வேணா இருக்கலாம், சிங்கிள் ஜட்ஜாக இருக்கலாம், 2 ஜட்ஜாக இருக்கலாம், 3 ஜட்ஜாக இருக்கலாம், 4 ஜட்ஜாக இருக்கலாம், எத்தனை பேர் எத்தனை ஜட்ஜாக வேணா இருக்கலாம். உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னா that is final. அதுக்கு மேலே அப்பீல்லாம் கிடையாது, அப்பீல் போட முடியாது. நீங்கள் 5 ஜட்ஜ் பெஞ்சை இதை அதுக்கு அப்பீலா, அதற்கு இந்த இதை மேல்முறையீடாக விசாரிப்பார்கள்னா பண்ண முடியாது. 11 ஜட்ஜ் பெஞ்சுக்கும் இதே நிலைதான், அதற்கு மேலே அப்பீலே கிடையாது. பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் கொடுக்க முடியுமா? பிரசிடென்ட் இதுக்கு பற்றி அவருடைய கருத்துக்களை கேட்க முடியுமா அப்படின்னா அதற்கும் வாய்ப்பு கிடையாது. 2002 உச்சநீதிமன்றம் இதே போல ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொன்ன பிறகு அதே சம்பந்தப்பட்ட விஷயத்தை பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸாக உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி அந்த ரூட்டையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ என்ன பண்ண முடியும்? இதில் ஒரே வாய்ப்பு தான் இருக்குது, ரிவ்யூ பண்ணலாம். ரிவ்யூவை தாண்டி வேற எதுவும் பண்ண முடியாது. ரிவ்யூவும் எங்கே போகும் அப்படின்னா, எந்த நீதிபதிகள் இதை விசாரித்தார்களோ, நீதியரசர் பார்திவாலா, நீதியரசர் மகாதேவன், இவங்க முன்னிலையில தான் இந்த வழக்கு திருப்பியும் ரிவ்யூக்கு வரும். ரிவ்யூ எப்போ ஏற்றுக்கொள்ளப்படும்? Error apparent on the face of the record. பார்த்த உடனே இது அப்பட்டமான தவறு என்று தெரிந்தால் மட்டும்தான் ரிவ்யூ பண்ணுவாங்க, இல்லைன்னா ரிவ்யூ பண்ண மாட்டாங்க. ஸோ தயவு செய்து அப்பீல் போயிடுவாங்க, அப்படி போயிடுவாங்க, இப்படி போயிடுவாங்கன்னு யாரும் தவறான விஷயங்களை பொது வெளியில பகிராதீர்கள், என்ன சட்டம் என்று தெரியாமல்.